மழை பெய்து வருகிறது, சொல்லுங்க.
வணக்கம் மோகன். சேலத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த ஐந்து நாட்களாக தொடர்ச்சியாக மழை பெய்து வருகிறது. தற்போது இந்த பிற்பகலில் சேலம் மாவட்டம் முழுவதும் பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. சேலம் மாவட்டம் ஆத்தூர், வாழப்பாடி, மேட்டூர் மற்றும் சேலம் மாநகர பகுதி, சேலம் மாவட்டம் சங்ககிரி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் ஒரு மணி நேரத்திற்கு இடைவிடாமல் தற்போது கனமழை பெய்து வருகிறது. கனமழையின் காரணமாக சேலம் மாநகர பகுதிகளில் மழை நீரும் சாக்கடை நீரும் பெருக்கெடுத்து வருவதால் வாகன ஓட்டிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. கடந்த சேலத்தை பொறுத்த வரைக்கும் சேலத்தினுடைய வெயிலின் அளவு கடந்த பத்து நாட்களுக்கு முன்பாக, குறிப்பாக கடந்த இரண்டாம் தேதி அதிகபட்சமாக சேலத்தில் நூற்றி எட்டு டிகிரி வெயிலானது பதிவானது. இதனால் பொதுமக்கள் பாதிக்கப்பட்டாங்க. வெளியே செல்ல முடியாத நிலையில் மக்கள் முடங்கிய நிலையில் சேலத்தில் கடந்த ஐந்து நாட்களாக தற்போது காலை மற்றும் இரவு நேரங்களிலும் மழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக சேலம் குளுமையாக மாறியுள்ளது. நேற்று நேற்றை பொறுத்தவரைக்கும் நேற்று இரவும் சேலத்தை பொறுத்த வரைக்கும் மழை பெய்து தொடர்ச்சியாக இந்த பிற்பகல் வெயில் காணப்பட்ட நிலையில் தொடர்ச்சியாக கருமேகங்கள் சூழ்ந்து தற்போது மழை பெய்ததால் சேலம் குளுகுளுவென மாறியுள்ளது. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு பகுதிகளை பொறுத்த வரைக்கும் சாக்கடைகள் தூர்வாரப்படாததால் பல்வேறு தாழ்வான பகுதிகளில் தண்ணீர் தேங்கியுள்ளது. சேலம் மாநகர பகுதிகளில் உடனடியாக இந்த சாக்கடைகளை தூர்வாரப்பட வேண்டும் என சேலம் மாநகர பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மழை காரணமாக சேலத்தை பொறுத்த வரைக்கும் அந்த வெயிலின் தாக்கத்திற்கு மழை ஓரளவுக்கு குளுமையை தந்தாலும், ஆனால் இந்த மழையின் காரணமாக வாகன ஓட்டிகளும் குறிப்பான தாழ்வான பகுதியில் இருக்கிற பொதுமக்களும் கடுமையாக பாதிக்கப்பட்டாங்க.
விவரங்களையும் மழைப்பொழிவின் காட்சிகளையும் வழங்கியதற்காக நன்றி ரியாஸ்.